இந்த உலகத்துல வாழக்கூடிய மிகப்பெரிய விலங்குகள்லயே இரண்டாவது பெரிய தரைவாழ் விலங்குனா அது நீர் யானை தான். பொதுவா பூனை மாதிரியான விலங்குகள் மலம் கழிச்சிட்டு அதை மண் எடுத்து மூடிட்டு போகும். இதை நம்ம ஆச்சரியமா கூட பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா மற்ற மிருகங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த நீர் யானை மலம் கழிக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாவும் காமெடியாவும் இருக்கும். ஏன்னா இது மலம் கழிக்கும் போது தன்னோட வாலை வச்சு தன்னோட மலத்தை எல்லா பக்கமும் சிதறடிக்குது. நீர் யானை மட்டும் மலம் கழிக்கும் போது யாராவது பக்கத்துல நின்னா இப்படிதான் ஆவாங்க. உருவத்துல இவ்வளவு பெரிய மிருகமா இருக்கக்கூடிய இது ஒரு தாவர உண்ணி தான். பார்க்க அமைதியா தெரியுற இந்த விலங்கு ஒரு மூர்க்கத்தனமான விலங்கு. ஆப்பிரிக்கால வாழ்ற விலங்குகள்லயே வலிமையான மற்றும் ஆபத்தான விலங்குகள்ல இதுவும் ஒண்ணு. இந்த நீர் யானை தங்களுடைய பெரும்பான்மையான நேரத்தை தண்ணியில தான் செலவிடுது. நீர் யானைகள் பொதுவாவே கூட்டம் கூட்டமா தான் வாழுது. ஒரு கூட்டத்துல நாற்பது நீர் யானை வரைக்கும் இருக்கும். புதுசா பிறந்த குட்டி நீர் யானைகளே பிறக்கும் போதே நாற்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் எடை இருக்கும். குட்டி நீர் யானை நடக்க பழகுறதுக்கு முன்னாடியே நீச்சல பழகுது. ஏன்னா நீர் யானை தண்ணிக்குள்ளதான் குட்டியை போடுது. நீர் யானை குட்டிகள் தன்னோட முதல் மூச்சையே தண்ணிக்கு வெளியே நீச்சல் அடிச்சு வந்து தான் விடுது. நீர் யானை ஒரு நாள்லயே கிட்டத்தட்ட பதினாறுல இருந்து இருபது மணி நேரம் ஓய்வு மட்டுமே எடுக்குது. இதோட வால் குட்டியா இருந்தாலும் இதோட நாக்கு அறுபது சென்டிமீட்டருக்கு மேல வளருது. நீர் யானையோட பற்களை வச்சு ஒரு படகையை உடைக்க முடியும். அந்த அளவுக்கு நீர் யானைகள் வலிமையானது.